Kalithogai குறிஞ்சி கலி வியகம் புலம்ப வேட்டம் போகிய மானல் அம் சிறைமணி நிறத் தும்பி வாய் இழி கடாத்த வால் மருப்பு ஒறுத்தலோடு ஆய் பொறி உழுவை தாக்கிய பொழுதின் வேங்கை அம் சினை என விரற் புலி முற்றியும் பூம் பொறி யானை புகர் முகம் குறுகியும் வலிமிகு வெகுளியான் வாள் உற்ற மன்னரை நயன் நாடி நட்பு ஆக்கும் வினைவர் போல் மறிதரும் அயம் இழி அருவி அணி மலை நல் நாட். ஏர் இறங்கு இருள் இடை இரவினில் பதம் பெறாஅன் மாறினென் எனக் கூறி மனம் கொள்ளும் தான் என்ப கூடுதல் வேட்கையான் குறி பார்த்து குரல் நொச்சி பாடு ஓர்க்கும் செவியோடு பைதலேன் யான் ஆக அருஞ் செலவு ஆர் இடை அருளி வந்து அளி பெறாஅன் வருந்தினென் எனப் பல வாய் விடூஉம் தான் என்ப நிலை உயர் கடவுட்குக் கடம் பூண்டு தன்மாட்டு பல சூழும் மனத்தோடு பைதலேன் யான் ஆக கனை பெயல் நடுநாள் யான் கண்மாறக் குறி பெறாஅன் புனையிழாய் என் பழி நினக்கு உரைக்கும் தான் என்ப. துளி நசை வேட்கையான் மிசை பாடும் புள்ளின் தன் அளி நசைஇ ஆர்வுற்ற அன்பினேன் யான் ஆக என ஆங்கு கலந்த நோய் கைம்மிகக் கண் படா என்வயின் புலந்தாயும் நீயாயின் பொய்யானை வெல்குவை இலங்கு தாழ் அருவியோடு அணி கொண்டநின் மலைச் சிலம்பு போல் கூறுவ கூறும் இலங்கு ஏர் எல் வளை இவளுடை நோயே. வண்டுகள் தனித்த மலர்களை நாடிச் செல்ல, அங்கு மதநீர் ஒழுகும் யானையுடன் புள்ளிகளையுடைய புலி சண்டையிடும். அந்த புலி வேங்கைப் பூக்களை தன் உடலின் புள்ளிகள் போல எண்ணி பாய்வதும் யானையின் மதநீர் ஒழுகும் முகத்தை நெருங்குவதும் நடக்கும். போர் புரியும் மன்னர்களை நன்மை கருதி நண்பர்களாக்கும் அமைச்சர்களைப் போல அந்தச் சண்டையைப் பிரித்துச் சமாதானப்படுத்துவது போல் மீண்டும் மீண்டும் அருவிகள் பாயும் அழகான மலைகளையுடைய சிறந்த நாட்டுக்குத் தலைவனே! மேடும் பள்ளமுமான இருண்ட பாதையில் இரவில் சரியான வழி கிடைக்காததால் நான் திரும்பிச் சென்று விட்டேன் என்று அவர் சொல்லி என் மனதைச் சமாதானப்படுத்துவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் அவரோடு சேர ஆசைப்பட்டு அவர் வரும் வழியை குறிபார்த்து நொச்சி பூவின் மெல்லிய சத்தத்தை கூட கேட்கும் காதுகளோடு வருத்தத்துடன் இருக்கிறேன். செல்வதற்கு அரிய காட்டுப்பாதையில் வந்து நான் இரக்கம் காட்டாததால் நான் வருந்தினேன் என்று பலவாறு சொல்வார் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் நான் நிலை பெற்ற தெய்வத்திற்கு நேர்ந்து கொண்டு அவர் வர வேண்டும் என்று பலவாறு என் மனதில் நினைத்து கொண்டு வருத்தத்துடன் இருக்கிறேன். மிகுந்த மழை பொழியும் நள்ளிரவில் நான் தூங்கிவிட்டதால் அவர் என்னை பார்க்க முடியாமல் போனதால் அழகிய அணிகலன்களை அணிந்தவளே என் துயரத்தை நான் உனக்குச் சொல்கிறேன் என்று அவர் தோழியிடம் சொல்வார் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் நான் மழைத்துளியை விரும்பும் பறவையைப் போல அவர் கருணையை விரும்பி ஆசைப்பட்ட அன்புடன் இருக்கிறேன்.
இவ்வாறு என் மனதில் நிறைந்த காதல் நோய் மிகுதியாகி எனக்கு தூக்கம் வராமல் இருக்கும்போது நீயும் என்னிடம் கோபித்துப் பிரிந்து போனால் நீயே பொய்மைக்கு வெற்றியை தேடித் தருவாய். ஒளிரும் அருவிகளுடன் அழகு கொண்ட உன் மலைச்சாரல்கள் எப்படி பல செய்திகளை பேசுமோ, அதுபோல ஒளிரும் அழகிய வளையல்களை அணிந்த என் காம நோயும் என் துன்பமும் தான் பேச வேண்டிய அனைத்தையும் வெளிப்படுத்தும். சுருக்கம்: தலைவனுக்காக காத்திருக்கும் தலைவி, அவர் வராமல் கூறும் சாக்குகளை எண்ணி தனது தீராத காதல் நோயாலும் பிரிவாலும் தூக்கமின்றித் தவிக்கிறாள். மழைக்காக ஏங்கும் பறவை போல் அவன் கருணையை நாடும் அவள், இத்தனிமை தொடர்ந்தால் தனது காதல் நோய் உலகறியும் என்றும் அது பொய்மைக்கே வெற்றியாகும் என்றும் வேதனையுடன் உரைக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.